விஜய் டிவி என்பது ரொம்பவே ஃபேமஸாக இருந்து வந்துட்டு இருக்க ஒரு தொலைக்காட்சி. தற்போது தமிழகத்துல பெண்கள்ல இருந்து ஆண்கள் வரைக்கும் எல்லாருமே விரும்பி பார்க்குற ஒரு தொலைக்காட்சி அப்படின்னு சொல்லலாம், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, திறமை இருக்கவர்களை வாழ்வின் உச்சத்துக்கே கொண்டு போய் விட்டுரும் இந்த விஜய் தொலைக்காட்சி. அதுபடிதான் சிவகார்த்திகேயன் முதன் முதல்ல விஜய் டிவில காமெடி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தாலும் அதுக்கப்புறமா விஜய் டிவிலேயே தொகுப்பாளராகி அதுக்கப்புறமா தமிழ் சினிமா உலகத்தின் டாப் ஹீரோவாவே ஆயிட்டாரு. மேலும் டிடி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒரு சாதாரண தொகுப்பாளி அந்த டிடி தற்போது தமிழ்நாடு முழுக்க அனைவரும் தெரியப்பட்ட ஒரு செலிபிரிட்டிஸாவே பார்க்க வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு விஜய் டிவியில இருந்தாலே எல்லாருமே வாழ்க்கையின் உச்சத்துக்கே போயிடுவாங்கன்னு சொன்னா அது மிகையே ஆகாதுங்க. அதுபடிதான் அடுத்ததா வந்தவர் நம்மளுடைய மாகாப்பா. மாகாப்பா முதல் முதல்ல விஜய் டிவில அது இது எது என்ற ப்ரோக்ராம நம்மளுடைய சிவகார்த்திகேயன் போனதுக்கு அப்புறமா தொகுத்து வழங்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா அவருக்கு tamil படத்துல நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது. வானவராயன் வல்லவராயன் படத்துல செகண்ட் லீடிங் ரோல்ல நடிச்சு வந்திருந்தாரு. அதுக்கப்புறமா தனி ஹீரோவா ரெண்டு மூணு படத்தை நடிச்சிருந்தாரு. ஆனா ரொம்பவே வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் கை கொடுத்த தமிழ் சினிமா உலகம் மாகாப்புக்கு கை கொடுக்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். இதனால மாகாப்பா கொஞ்சமா மனசுடைஞ்சு போயிட்டாரு. இருந்தாலும் தான் புகழ்பெற்ற அது இது எதுதான் வந்துட்டு தமிழ் சினிமாவை விட மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு தற்போது அது இது இதுல மிகவும் உன்னிப்பாக கவனம் செலுத்த வந்துட்டு இருக்காரு. மேலும் அது இது எதுதான் எனக்கு வாழ்க்கை கொடுத்துச்சு, நான் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் இந்த ப்ரோக்ராமை கண்டிப்பா நான் தான் தொகுத்து வழங்குவேன் அப்படின்னு அது இது எதை பற்றி ரொம்பவே பெருமையா பேசி வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய மாகாப்பா. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.